பீக்கங்காய் தொக்கு வைக்கிறதுக்கு ஒரு அரை கிலோ பீக்கங்காய், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை மிளகா, ஒரு பூண்டு, எண்ணெய், உப்பு. பாத்திரம் அடுப்பில் காயுது. இதெல்லாம் கட் பண்ணி எடுக்கணும். பாத்திரம் நல்லா காஞ்சிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. எண்ணெய் காஞ்சிட்டு ஜீரகம் சேர்த்துருக்காங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துருக்காங்க. நல்லா வதங்கட்டும். பூண்டு சேர்த்துருக்காங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கிட்டு நல்லா இளங்காய் பீக்கங்காய் புளியோட சேர்க்குது. லைட்டாக காம்பை மட்டும் ஆஞ்சிட்டு நல்லா வதங்கட்டும். மூடி வச்சு லைட்டாக வேக வைங்க. நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு மூடி வச்சு வேக வைங்க. தண்ணி சேர்க்கல. அதுக்கு ஊடையில் ஒரு சின்ன பப்பாளி வெட்டி சாப்பிடுவோம். வாங்க, எல்லோரும் சாப்பிட்றதுக்கு வாங்க. சேனலை பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL. நல்லா வதங்கிட்டு இப்போ தக்காளி சேர்த்துருக்காங்க. கொஞ்சம் வதங்கட்டும் தக்காளியும். உப்பு சேர்த்துருக்காங்க. மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துருக்காங்க. நல்லா ஒரு கிண்டு கிண்டியிருக்காங்க. குழம்பு மசாலா ஒரு கரண்டி சேர்த்துருக்காங்க. நல்லா கிண்டி விட்ருக்காங்க.
எல்லோரும் வாங்க சாப்பிட்றதுக்கு. சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL. இது நல்லா சப்பாத்திக்கு, சாப்பாடுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். இதுக்கு இப்போ குப்பூசோடு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டு, மசாலா இல்லாதது.